எனக்கு துக்கம் தொண்டை அடைக்கிடுட்டி. இந்த மாதிரிலாம் நான் எங்கேயுமே பார்க்கல. இனிமே உன் வரவு எனக்கு தேவையில்லடா. என்ன மாதிரி நான் சுக்கா பொண்டாட்டியை பேசி அனுப்பி விட்டுட்டு, மாமனார் மாமியாரை தூக்கி வெளில தோட்டத்து பக்கம் உட்கார வச்சு சோறு துண்ணுங்கன்னு சொல்லிவிட்டு, ஒரு பெட்ட ஆட்டாக்காரிக்கு ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் கொடுக்கல. கூட வந்தவளை எனக்கெல்லாம் கொடுக்க வேணாம், கூட வந்தவளுக்கு ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் கொடுக்கல. இனிமேலாம் என் பக்கம் கூட நீ வர முடியாது பாட்டுக்கா. என் மவன்கிட்ட சொல்லிட்டு தான் நான் செத்தாலும் சாவும், உன் வீட்டுக்கு நீ வந்து ஒரு கால் எடுத்து வைக்க மாட்டேன். எப்படியோ குடிச்ச வரப்போ குடிச்சு நாசமா போடா. நீ குடிக்கிறேன்னு ஊர் ஃபுல்லாக பேசுறாருன்னு சொல்லிவிட்டு தான் நான் வந்தது எல்லாம் தெரிஞ்சு போச்சு. மாமனார் மாமியார்லாம் கூட்டி வச்சுக்கிட்டு கூட்டோடு சேர்ந்து குடிக்கிறீங்க. கேட்டதுக்கு உம்மா சண்டை போட்டு அனுப்புறீங்க, ஒரு வாய் தண்ணி கொடுக்கல. வாங்க உக்காருங்க, எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்கல, வீட்டில் எப்படி இருக்கிறாங்கன்னு கேட்கல. இங்கே பாரா. ம் இருக்கட்டும் இருக்கட்டும். என் மாமன்கிட்ட சொல்லி என் சாவு கூட நீ வரக்கூடாடா. இனிமேல் உனக்கு எனக்கு எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை சொல்லிவிட்டேன். ஐயோ அக்கா, என்னக்கா நீ சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பெருசு பெருசாக பேசிக்கிட்டு இருக்கிற? அக்கா என்ன?